china இப்போ இந்தியாவை சுற்றி வளைக்க நினைக்கிறாங்க. அந்த சுற்றி வளைக்கும் பொழுது இந்தியாவை ஒட்டி இருக்கக்கூடிய நாடுகள், இந்தியாவோட அண்டை நாடுகள் pakistan, நேபாள், பூட்டான், பங்களாதேஷ், இலங்கை, மாலத்தீவு, இப்போ இந்த எல்லா நாடுகள்கிட்டையுமே அவங்க ஒரு உறவை வளர்த்து அங்கே அவங்களுடைய படைகளை, துருப்புகளை ஃபிசிக்கலாக கொண்டு வரும்போது தான் இந்தியாவை சரௌண்ட் பண்ண முடியும். இலங்கையில் இந்த மாதிரியான நிகழ்வுகள் கடந்த ஒரு 4-5 வருடமாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம். நேபாளில் அட்டன் பண்ணாங்க, ஃபெயில் ஆச்சு. பூட்டானில் அட்டன் பண்ணாங்க, ஃபெயில் ஆச்சு. தோக்லாம்ல நம்ம பார்த்தோம், இந்திய ராணுவம் எதிர்த்து நின்னதில் அவங்க திரும்ப போனாங்க. ஆனால் அவங்க பங்களாதேஷ்லேயும் இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. யூனிஸ் வந்ததுலேருந்து அந்த போர்ஷனிங் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பட் அவங்களுடைய ஒரு அன்டச்டு ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா pakistan. பாகிஸ்தானில் கிட்டத்தட்ட 40,000லேருந்து 50,000 சீனர்கள் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை அப்படின்றது pakistan இராணுவத்துக்கும் சீனாவோடைய அரசுக்கும் ஒரு நேரடி அக்ரிமெண்ட் இருக்கு. பட் எவ்வளோ சீனர்கள் கடந்த ஒரு 3 வருடங்கள்